நந்திபுரத்து நாயகன் கதையை தொடர்ந்து கேட்க வந்திருக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கதைக்குள் போவதற்கு முன்னால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது அத்தியாயம் 4. வாதாபி, மேலை சாளுக்கிய சாம்ராஜ்யத்தின் ஒப்பற்ற தலைநகரம். மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் சைவ நெறியாலயங்களும் அழகுக்கு அழகு சேர்க்கும் அங்காடி தெருக்களும் அனைத்துக்கும் மேலாக சாளுக்கிய பூபதி இரண்டாம் விக்ரமாதித்யனின் பாதுகாப்பான அரண்மனை வளாகமும் அந்த நகரை வசீகரித்து ஆட்கொள்ளும் வனமோகினியாக உருவகம் செய்திருந்தன. அழகு துலங்கும் நகரின் நுழைவாயிலுக்கு முன்னே சற்று ஒதுங்கினாற்போல் முற்றிலும் சிதைந்த நிலையில் கருமேகம் சூழ்ந்தது போல் கரிபடர்ந்த மாளிகை ஒன்று நான் எப்போது வேண்டுமானாலும் நிலம் பதிந்து மண்ணாவேன் எனச் சாற்றியவாறு நின்று கொண்டிருந்தது. வாதாபி நகருக்கு கண்ணீர் விழுமென்று அதை இன்னமும் விட்டு வைத்திருப்பார்களோ என்று எண்ண தோன்றியது. சாளுக்கிய பல்லவ பகைமை என்பது இன்று நேற்று உருவானதல்ல. நூற்றாண்டுகளுக்கும் மேல் பழக்கமான வரலாறு அதற்குண்டு. இரண்டாம் புலிகேசியை வென்று நரசிம்மவர்ம பல்லவர் வெஞ்சினம் தீர்க்க வாதாபியை தீக்கிரையாக்கிய நிகழ்வு நூற்றாண்டை நெருங்கினாலும் அந்த நினைவின் வடுக்கள் இன்னமும் சாளுக்கியர் நெஞ்சிலிருந்து அகலவில்லை. வாதாபி நகரில் வாழும் எவரும் அதனை மறந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் தீக்கிரையான மாளிகைகள் சிலவற்றை நினைவு நிலம் போல விட்டு வைத்திருந்தனர். பல்லவ சாளுக்கிய பகைமை உணர்வு முன்னைவிட பன்மடங்கு வலுப்பெற்றிருப்பதை வாதாபியின் மூலை முடுக்கெங்கும் காண முடிந்தது.
வாருங்கள், வாருங்கள், இதை வாங்கி புசித்தால் ஒன்றல்ல 10 பல்லவ பேடிகளை பந்தாடலாம். மேடை ஒன்றில் நின்றவாறு புதுவலை இனிப்பு ஒன்றை விற்பனை செய்யும் வணிகனின் உரத்த குரலழைப்பு பலரையும் அந்த பக்கம் இழுத்துச் சென்றது. பல்லவர்களை பந்தாடும் பலகாரமா? பலரும் ஒருமித்த வியப்பு தொனியுடனான கேள்வி எழுப்பிக் கொண்டு வணிகரை சூழ்ந்து கொண்டனர். பல்லவ எதிர்ப்பை கிளறிவிட்டு அவன் வணிகம் செய்தான். இன்னொரு பக்கம் நாடக அரங்கொன்றின் முன்னே பறை போன்ற கருவியொன்றை தட்டியவாறு தன் கரகரத்த குரலில் ஒருவன் கூவிக்கொண்டிருந்தான். விரைந்து வாருங்கள், சிம்மத்தை சாய்த்த வீரப்புலி, இன்னும் அரை நாழிகையில் காண தவறாதீர்கள், வாருங்கள். பல்லவத்து சிம்மம் பயந்தோடும் காட்சியை கண்டுகளியுங்கள், வாருங்கள். பல்லவ சாளுக்கிய எதிர்ப்பை கூத்துக்கட்டி வாழும் கலைஞர்கள் அங்கே மூலைதோறும் முளைத்து வருவாயீட்டினார்கள். மக்கள் மறந்தாலும் அவர்களை மறக்க விடாமல் உணர்வூட்டி ஆக்ரோசமடைய செய்யும் முனைப்பாக நகர வீதிகள் எங்கும் பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேறின. வாதாபியின் வனப்பு அப்படியொன்றும் தம்மை ஈர்த்ததாக தோன்றவில்லை சித்திரமாயனுக்கு. முக்காடிட்டு மறைத்த உருவத்துடன் ஒற்றர் தலைவன் அபராஜிதன் வழிகாட்ட நகரின் வீதிகளில் காலார நடந்து வந்தவனின் கண்கள் நகரின் எழிலை காஞ்சியுடன் ஒப்பிட்டு பார்த்து சலிப்படைந்தது.
காஞ்சியின் பேரெழிலுக்கு முன்னே இதெல்லாம் நிற்க முடியுமா? நகரேஷு காஞ்சி என்று வருணனை செய்யப்பட்ட அந்த மாநகர் எங்கே? இந்த சாதாரண நகரம் எங்கே? தனது மனக்கருத்தை வெளிவிடாமல் மௌனம் காத்தவாறு நடந்து வந்தவனிடம் அபராஜிதன் கேட்டான். இளவரசே, எங்கள் நகரம் எவ்வாறு உள்ளது? பிடித்திருக்கிறதா? ஆஹா, அழகு, அற்புதம்! நகரென்றால் இதுவல்லவோ நகர்? அருமை, எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. மகிழ்ச்சி. உங்களை இனியும் மகிழ்வில் ஆழ்த்தும் ஓர் இடத்துக்குத்தான் இப்போது போகப் போகிறோம். அப்படியா? அது எந்த இடம்? நாம் அரண்மனைக்கு போகவில்லையா? இல்லை, அரண்மனைக்கு நாளை காலையில் நானோ அல்லது வேறு நபரோ தங்களை வந்து அழைத்துச் செல்வார்கள். அதுவரை நீங்கள் தங்கும் இடத்துக்குத்தான் தற்போது செல்கிறோம். ஓ, விருந்தினர் விடுதியா? அதனினும் மேலானது. இங்கே அனைத்து வசதிகளும் கிடைக்கும். அனைத்தும். என்ன புரிகிறதா? ஏதோ புரிகிறது. எதுவானாலும் இன்னும் சற்று நேரத்தில் தெரிந்துவிடுமல்லவா? அதுவும் சரிதான். ஆனால் ஒன்று, தாங்கள் தங்குமிடத்தில் யார் என்பதை வெளிக்காட்ட வேண்டாம். குறிப்பாக பல்லவ தேசத்தை பற்றி மறந்தும் மூச்சுவிடக்கூடாது. அது உங்கள் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். ஜாக்கிரதை. சரி சரி, எச்சரிக்கையாகவே இருப்பேன். இனி பேச வேண்டாம். இடத்தை நெருங்கிவிட்டோம். ஓரிரு நொடிகளில் குறுகிய தெரு ஒன்றில் நுழைந்தவர்கள் அங்கிருந்த மாளிகையின் பக்கவாட்டு வாதிலின் முன்னே நின்றனர். வாயிற்கதவை 3 முறை இசைக்கும் தொனியில் தட்டிய அபராஜிதன் அவனையே பார்த்து கொண்டிருந்த சித்திரமாயனை சைகை காட்டி பேசாதிருக்கச் சொன்னான். எதுவும் விளங்காமல் சித்திரமாயனும் கீழ்ப்படிந்து நின்றான். பக்கவாட்டு கதவும் திறந்து, அதுவும் முழுமையாக திறக்காமல் ஒரு முகம் எட்டி பார்க்கும் அளவுக்கு வழிவிட்டு அதன் வழியே முக்காடிட்ட முகம் ஒன்று எட்டி பார்த்தது. இந்தா, இதை உன் தலைவியிடம் தந்து உடன் வா. அபராஜிதன் நீட்டிய நறுக்கோலையை பெற்றுக்கொண்டவள் மறுபடியும் கதவை சாத்திவிட்டு சென்றாள். என்ன இது? இவன் எங்கே நம்மை அழைத்து வந்துள்ளான்? எல்லாம் ஒரே புதிராக உள்ளதே எனும் நினைவுடன் நின்ற சித்திரமாயனை நோக்கிய அபராஜிதன், கவலைப்படாதீர்கள், இதெல்லாம் வழக்கமான நடைமுறைதான். அந்நியர்கள் எவரும் வந்துவிடக்கூடாது என்பதற்கான எச்சரிக்கைதான், வேறொன்றுமல்ல என்று கூறி முடிக்கவும் கதவம் முழுமையாக திறந்து பெண் ஒருத்தி அவர்களை வரவேற்கவும் சரியாக இருந்தது. சரி, நான் விடை பெற்றுக் கொள்கிறேன், நாளை சந்திப்போம் என்று கூறிய அபராஜிதன் விடையை எதிர்பார்க்காமல் விருட்டென அகன்றான். சித்திரமாயனின் கையை பிடித்து உள்ளே இழுத்ததுடன் கதவை தாழிட்டாள் அந்த பெண். திகைப்பில் ஆழ்ந்தவனை நிற்க விடாமல், வாருங்கள், உள்ளே செல்வோம் என்று வசிய குரலில் கைப்பற்றி அழைத்து சென்றாள். இரவின் நிசப்தம் காஞ்சி நகரை அமைதியில் ஆழ்த்தி உறங்க வைத்திருந்தது. இரவு காவல்களான புரவி வீரர்கள் விழிப்புடன் நகரை காவல் காத்தவாறு உழலிக் கொண்டிருந்தனர். நகரின் எல்லையிலிருந்து சற்று வழிமாறி குறுங்காடுகளை உள்ளடக்கிய வனாந்தரத்தில் சில தலைகள் யாரையோ எதிர்பார்த்து ஒரு கைப்பந்தத்தின் ஒளியில் பழக்கமில்லாத பழைய சத்திரம் ஒன்றில் அமர்ந்திருந்தனர்.
வருடங்களுக்கு முன்னே பலரும் வந்து தங்கி சென்ற அந்த சத்திரம் இன்றைக்கு கேட்பாரற்று ஒதுக்கப்பட்டிருந்தாலும் சில முக்கியமான இரவு சந்திப்புகள் நிகழும் ஒதுக்கீடமாக பயன்பட்டு வந்தது. எதற்காக நம்மை இங்கு வந்து கூடுமாறு ஆணையிட்டார்? உனக்கேதும் விவரம் தெரியுமா? நீண்ட நேர பொறுமைக்கு பின்னர் கூட்டத்தில் ஒருவன் தன் அருகே இருந்தவனிடம் மெல்ல வினவினான். யாருக்கு தெரியும்? அரசாங்க விஷயம் அவ்வளவு எளிதில் வெளியே கசியுமா என்ன? எப்படியும் வந்து விடுவார்கள், காத்திருப்போம். மன்னரின் திருமணச் செய்தி என்னவாயிற்று? மணமகள் ராஷ்டிரகூட இளவரசியாமே, உண்மையா? உன்னை போல்தான் நானும். எல்லாம் வெறும் கேள்விதான். உண்மையா பொய்யா என்பதெல்லாம் இங்கு இருப்பவர்களுக்கே தெரியாதபோது நமக்கெல்லாம் உடனடியாக தெரியவா போகிறது? முடிந்தவரை நாம் யாரும் பேசாமல் இருப்பது நல்லது. பகலில் பக்கம் பார்த்து பேசு, இரவில் அதுவும் பேசாதே என்பதை மறக்க வேண்டாம். கூட்டத்தில் நடுநாயகமாக இருந்த ஒருவர் உரைத்த வார்த்தைகளுக்கு பின்னர் முன்பு பேசிக் கொண்டிருந்தவர்கள் வாய் மூடி மௌனித்தார்கள். தேய்பிறை நிலவின் ஒளிக்கீற்று மரங்களின் தடையை ஊடுருவி சத்திரத்து திண்ணையில் வீழ்ந்தது. பந்தத்தை அணைத்துவிடு. இன்னும் சில நாழிகை இந்த நிலவொளி வீசும், அதனால் பந்தம் தேவையில்லை. அந்த கட்டளை தொனியை காதில் வாங்கிய ஒருவன் பந்தத்தை தரையில் தேய்த்து அணைத்தான். அதே நேரம் பாய்ந்து வரும் புரவிகளின் குழம்போசை சத்திரத்தை நெருங்குவது போல கேட்டது. வந்துவிட்டார்கள். அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் எழுந்து ஒரு பக்கமாக ஒதுங்கி நின்றார்கள். நொடிப்பொழுதில் புரவிகள் மூன்று சத்திரத்து முகப்பில் வந்து நின்றன. அதிலிருந்து கீழே குதித்து இறங்கிய உருவங்கள் அங்கு இருந்தவர்களை ஒருமுறை அளவெடுப்பது போல பார்த்துவிட்டு தங்களுக்குள் ஏதோ பேசிக்கொண்டார்கள். பின்னர் மூவரில் ஒருவர் கூட்டத்தில் இருப்பவர்களை பார்த்து கூறினார், இதில் நாட்டின் வேறு பகுதியிலிருந்து சமீபத்தில் காஞ்சிக்கு திரும்பியவர்கள் முன் வந்து நில்லுங்கள். அந்த கட்டளைக்கு ஏற்ப ஒரு சிலர் மூவரின் முன்னே வந்து பணிவுடன் நின்றனர். நீங்கள் அனைவரும் அவரவர் திரட்டிய செய்திகளை அரசுக்கு தெரியப்படுத்தியிருப்பீர்கள். இருப்பினும் மீண்டும் ஒரு முறை அவற்றை இங்கே எடுத்துக் கூறுவதில் எந்த தடையும் இல்லையே? இல்லை, இல்லை. சரி, சொல்லுங்கள். நீங்கள் அறிந்தவரை பாண்டிய, கங்க, சாளுக்கிய ஊடுருவல் பல்லவத்தில் எங்கெல்லாம் நடைபெறுகிறது? தஞ்சை பகுதியில் பாண்டிய ஊடுருவல் சற்று அதிகமாகவே காணப்படுகிறது. சோழ நாட்டு மக்களிடையே பல்லவ எதிர்ப்பை விதைக்கும் வேளையில் சில புல்லுருவிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். நமது பேரமைச்சரின் கட்டளைப்படி ஒரு சிலர் கைது செய்யப்பட்ட பின்பும் அங்கே நிலைமை மாறவில்லை. வேற்றுமொழி பயின்றவர்கள் யாராயினும் அவர்களை தஞ்சையிலிருந்து வெளியேற்றி தண்டிக்க வேண்டும் என்று அங்கே பிரசாரம் மேற்கொள்ளப்படுகிறது. இது யார் வேலை? பாண்டியர்களா அல்லது வேறு எவருமா? கேள்வி கேட்டவரை நிலவொளி அடையாளம் காட்டியது. பல்லவ நாட்டின் உபதளபதி வீரமல்லன்.
பாண்டிய நாட்டு ஒற்றர்களேதான். அவர்களில் பலர் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. காரணம், இங்கு இருக்கும் பல குடும்பங்கள் ஏதேனும் ஒரு வகையில் அவர்களின் உறவுக்குரியவர்கள் என்பதால் எளிதில் தப்பித்து விடுகிறார்கள். அது மட்டுமின்றி சொல்லுங்கள், நமது குடிகளிடம் அடக்குமுறை வேண்டாம் என்று ஆணையிட்டுள்ளார்.
யார், மன்னரா? இல்லை, அமாத்தியர். ஓ, அதுவும் சரிதான். சற்று நேரம் அமைதி நிலவியது. உபதளபதி வீரமல்லரும் ஏனைய இருவரும் சற்று விலகி நின்றவாறு தங்களுக்குள் மெல்லிய தொனியில் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மறுபடியும் கூட்டத்தை நெருங்கிய அவர்கள் அங்கு இருந்த மேடையொன்றில் அமர்ந்து கொண்ட பிறகு மேலும் சிலர் தங்கள் பகுதிகளில் காணப்படும் அந்நிய ஊடுருவல் பற்றி எடுத்தியம்பத் தொடங்கினர். ஒவ்வொருவராக முன்வந்து கருத்துக்களை முன்வைக்க வீரமல்லரும் ஏனையவர்களில் ஒருவரும் கேள்விகளை கேட்க இரவு வேறு அறவுமின்றி இறுகிக் கொண்டிருந்தது. வானத்தின் நிலவின் நிலை மாறி சத்திரத்தின் முகப்பில் இருள் கவிழத் தொடங்கியது. சரி, நாளை ஒரு நாள் அனைவரும் தலைநகரில் தங்கியிருந்து உங்களுக்கான புதிய பணிகளை தெரிந்து கொண்டு பின்னர் அவரவர் பகுதிக்கு பயணிக்கலாம். புதிய பணி பற்றி உங்கள் தலைவர் அறிவுறுத்துவார். நாளை இரவு மீண்டும் நீங்கள் அவரை இங்கு சந்தித்து அவற்றை தெரிந்து கொள்ளுங்கள். அமர்ந்திருந்தவர்கள் எழுந்து அவரவர் புரவிகளில் ஏறிக்கொள்ள அடுத்த நொடி புரவிகள் மூன்றும் தலைநகரை லட்சியமாக கொண்டு விரைந்தன. கூடியிருந்தவர்கள் ஒவ்வொருவராக அவரவர் புரவிகளை அவிழ்த்து தங்கள் இருப்பிடம் நோக்கி பயணித்தனர். அனைவரும் வெளியேறிய பிறகு சத்திரத்தின் உட்புறத்திலிருந்து கூரிய இருட்டில் சுற்றுமுற்றும் கூர்ந்து கவனித்தவாறு சற்று நெடிய உருவம் ஒன்று மெதுவாக வெளியேறி சட்டென தலைவில் சென்றதும் சீழ்க்கை ஒலி எழுப்ப தடதடவென்று பாய்ந்து வந்த புரவியொன்று அவன் அருகே நின்றது. விரைந்து அதன் மீது ஏறிக்கொண்டவன் காற்றை கிழித்துக் கொண்டு விரையும் அம்பென தாய்ந்து நகரின் கிழக்குச் சாலையில் புரவியை செலுத்தினான். அபராஜிதன் பொய்யுரைக்கவில்லை. வரவேற்பு பலமாகத்தான் இருந்தது. தனது விருப்பு வெறுப்புகளை அலட்சியம் செய்தவாறு கையை பிடித்து மிகவும் நெருக்கத்துடன் தன்னை மாளிகையின் உட்புறமாக அழைத்துச் சென்றவளின் தோற்றமும் நடையும் அவள் ஒரு சாதாரண சேடியாக இருக்க வாய்ப்பில்லை. அதனினும் சற்று அதிகாரம் கூடியவளாக இருக்கக்கூடும் என்பதை அலன் மனதார உணர முடிந்தது. வாருங்கள் இளவரசே, தயக்கமோ அச்சமோ தேவையில்லை. தங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் சேவைகளையும் செய்வது எங்கள் பாக்கியம். முதலில் களைப்பு தீர நீராடி வாருங்கள். நான் அதற்குள் உங்களுக்கு அறுசுவை உணவு படைக்க தயார் செய்கிறேன். உண்டு முடித்து சற்றே இளைப்பாறியதும் எங்கள் தலைவியை தாங்கள் சந்திக்கலாம். வாருங்கள், இதோ இவர்களுடன் சென்று நீராடிவிட்டு வாருங்கள்.
அவள் கை காட்டிய திக்கிலிருந்து இரண்டு இளம் பெண்கள் அவனை அழைத்துச் செல்ல தயாராக அருகில் வந்து சேர்ந்தனர். அவர்களில் ஒருத்தி அவன் அணிய வேண்டிய புதிய ஆடையை தன்னிடம் வைத்திருந்தாள். மற்றவள் இவன் கைப்பற்றி அழைத்துச் செல்ல முனைப்பு காட்டினாள். செல்லுங்கள், ஆறு அமர களைபகல நீராடுங்கள், இவர்கள் உங்களுக்கு உதகுவார்கள் என்று கூறிய முதன்மைச் சேடி அவனிடம் எத்த பதிலையும் எதிர்பார்க்காமல் அங்கிருந்து அகலரு மாளிகையின் மற்றோர் பகுதிக்குள் மறைந்தாள். போகலாமா? புதியவர்களில் ஒருத்தி அவன் கை ஒன்றை பற்றி இழுத்தவாறு கேட்டாள். சே, என்ன வழக்கம் இது? எவ்வித கூச்சமும் இன்றி ஓர் இளம் வயது வாலிபனை இப்படி தொட்டு பேசி அழைத்துச் செல்லும் இவர்கள் யாராக இருப்பார்கள்? சித்திரமாயனின் ஐயம் கலந்த மனக்குமரல் தாமாகவே வெளிப்பட,
மன்னிக்க வேண்டும், நீங்கள் எங்கள் தலைவியின் விருந்தினர். உங்களை எந்தவித மனக்குறையுமின்றி பார்த்து கொள்ள வேண்டியது எங்கள் கடமை. அதற்காக இப்படி அநாகரிகமாகவா நடந்து கொள்வீர்கள்? நீராடும் இடத்தை காட்டிவிட்டால் நான் சென்று நீராடி வரமாட்டேனா? இங்கு வருபவர்களுக்கு பணிவிடை செய்யவே நாங்கள் அமர்த்தப்பட்டுள்ளோம். அதில் ஏதேனும் தவறு நேர்ந்தால் எங்கள் தலை போய்விடும். தவறு நேர்ந்ததாக நான் கூறினேனா? சரி, நீங்கள் இருவரும் தமிழ் பெண்களா? நன்றாக தமிழ் பேசுகிறீர்களே. இல்லை பிரபு, எங்களுக்கு தமிழ் போல இன்னமும் சில மொழிகள் பேசத் தெரியும். நீங்கள் காஞ்சியிலிருந்து வந்தவர் என்று கேள்வியுற்றதால் தமிழில் பேசினோம். நல்லது, அந்த உடையை என்னிடம் தாருங்கள். நீராடும் இடத்தில் என்னை விட்டுவிட்டு நீங்கள் செல்லலாம். அரை நாழிகை கழித்து திரும்ப வந்தால் போதும். அப்படியே ஆகட்டும். தங்களுக்கு உடல் பிடித்துவிட, முதுகு தேய்த்துவிட என்று ஏதேனும்? வேண்டாம், நானே பார்த்துக் கொள்கிறேன். சரி, அப்படியானால் இதோ இந்த வாவியில் நீராடி வாருங்கள். எந்த உதவிக்கும் குரல் எழுப்புங்கள். நாங்கள் வெகு அருகில்தான் காத்திருப்போம். ஆகட்டும். சித்திரமாயன் ஒற்றை சொல் உதிர்த்துவிட்டு அவர்களை திரும்பி பார்க்காமல் குளக்கரைக்கு நீங்கினான். மாளிகையின் பக்கவாட்டில் அமைந்த அந்த குளமும் அதன் சுற்றுப்புறமும் நன்கு கண்ணில் தென்படும் வகையில் நாற்புறமும் எரிபந்தங்கள் நெடுங்கற்றூண்களில் செருகப்பட்டு ஒளி உமிழ்ந்து கொண்டிருந்தன. குளத்தின் படிகள் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருந்ததால் இறங்க வசதியாக இருந்தது. ஓரளவு நீள அகலத்துடன் கூடிய குளத்தின் நீர்ப்பரப்பு அவனை வசீகரித்தது. புத்தாடைகளை குளக்கரையில் வைத்துவிட்டு மேலாடையை களைந்து நீரில் இறங்கியவன் நாழிகை செல்வதறியாமல் நீரோடு விளையாடி கழித்தான்.
பிரபு, தங்களுக்கு உணவு தயாராகிவிட்டது, வாருங்கள். அழைப்பு குரலுடன் சேடிகள் இருவரும் குளத்தை எட்டி பார்த்த பின்னர்தான் சித்திரமாயன் வேண்டா வெறுப்பாக குளத்திலிருந்து கரையேறினான். சற்று நேரத்தில் உடலை துடைத்து உடை மாற்றிக் கொண்டவன் குளக்கரையிலிருந்து வெளியேறி சேடிகள் வழிகாட்ட மாளிகையின் விருந்தினர் அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். உணவு இல்லை, அதை விருந்தென்றே கூறலாம். அதை ஒரு கை பார்த்தவன் காஞ்சி அரண்மனையை விட்ட பிறகு இப்படி ஒரு உணவை இன்றுதான் சுவை பார்ப்பதாக உணர்ந்தவாறு முடிந்தவரை வயிற்றை நிரப்பிக் கொண்டான். உண்டு முடித்ததும் தாம்பூலம் தரித்து ஆயாசமாக அமர்ந்தவனிடம் வந்த முதன்மைச் சேடி, பிரபு, நடன மண்டையர் தங்களை மகிழ்விக்க காத்திருக்கின்றனர், வாருங்கள், இனி சற்று கலைவிருந்து பருகலாம் என்றாள். அது சரி, எங்கே உங்கள் தலைவி? அவர்களை சந்திக்கும் வாய்ப்பு எப்போது வரும்? அவரை நீங்கள் சந்திக்கத்தான் போகிறீர்கள். அதற்கு இன்னமும் சற்று காத்திருக்க வேண்டும். அதுவரை தாங்கள் வெறுமையை உணர வேண்டாவதற்காகவே இந்த கலை விருந்து. நடன அரங்கத்துக்குச் செல்வோமா? சரி, செல்வோம். சித்திரமாயன் உற்சாகத்துடன் துள்ளி எழுந்து அவளுடன் புறப்பட்டான். ஆஹா, என்ன ஓர் அருமையான உபசரிப்பு! எதிரிகளே ஆனாலும் நட்பு பாராட்டிய பின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சாளுக்கியர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையில் இது போன்ற உபசரிப்பு தனக்கு கிடைக்கக்கூடும் எனும் வினைப்பு இங்கு வந்து சேரும் வரை எழவில்லை.
சாளுக்கியனிடம் ஆதரவு தேடி வந்து அடைக்கலமானவனுக்கு அதிகப்படியான அங்கீகாரமும் வரவேற்பும் கிடைக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு எழச் சாத்தியமில்லை. அதனால் அப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு இடம் தராமல் நடப்பது நடக்கட்டும் என்ற கோணத்தில் வந்து சேர்ந்தவனை இன்று திகைப்புள்ளாக்கி திணற வைக்கின்றனரே. நடன அரங்கம் பிரமாதமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. அடடா, அரங்கின் அழகே கண்களை கவ்விக்கொள்ள நடனம் எப்படி இருக்கக்கூடுமோ? மனது அலைபாய்ந்தது. இந்த மாளிகை தங்கள் தலைவியின் தனிச்சொத்தா? அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளதே. மன்னிக்க வேண்டும், இது சாளுக்கிய பூபதியின் விருந்தினர் மாளிகைகளுள் ஒன்று. எமது தலைவியின் ஆளுமையில் தற்போது உள்ளது. ஓ, அதுதானே பார்த்தேன். நல்லது. எங்கே நடன மங்கையரை காணவில்லை? வரச் சொல்லுங்கள். இதோ இப்போது தொடங்கிவிடும். தாங்கள் இங்கு வந்து அமருங்கள். அவள் காட்டிய சாய்வு மஞ்சம் போன்ற இருக்கையில் நன்கு வசதியாக சாய்ந்து அமர்ந்தவனின் முன்னே சட்டென இரண்டு சிலைகள் உயிர் பெற்று அசையத் தொடங்கின. அதற்கேற்ப மேடையொன்றிலிருந்து இசை கருவிகளின் நாதம் மெல்லியதாக அரங்கம் முழுதும் இனிமை சேர்த்தது. அதுவரை அங்கு சிலைகளாய் சவைந்து நின்றவர்கள் நடன மங்கையரே என்பதை அவனால் நம்ப முடியவில்லை. அழகு கொப்பளிக்கும் அந்த அணங்குகளின் அங்க வடிவங்கள் அவனில் ஆசை தீ மூட்டி அனலாக சுட்டது. முன்னும் பின்னும் உடல் அசைய முறுவல் பூத்த முகமலருடன் தங்கள் அசைவுகளால் அவன் வாலிப திமிர்ப்பை மேலும் உணர செய்வதில் அவர்கள் முழுமையான வெற்றியடைந்தனர். சாளுக்கியன் பரம ரசிகனாக இருப்பான் போலிருக்கிறது. எங்கிருந்து இந்த கன்னியரை கொண்டு வந்து சேர்த்தானோ? தேவலோகத்து அப்சரசுகளாய் தம்முன்னே ஆடி திமிர்க்கும் இவர்களின் அருகில் சில நாட்கள் கழித்தால் பின்னே வேறெந்த நினைப்பும் எழுவதற்கு சாத்தியமில்லை. அடடா, ஆட்டத்தை நிறுத்தி இவர்களை அருகில் இருத்திக் கொண்டு அனைத்து சுகம் பெற்றால்? ஷே, வேண்டாம். அபந்தம் செய்து வீணாக வம்பில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். பல்லவத்தின் அரசுரிமை மீட்க வந்தவன் ஆடல் அழகிகளின் வலையில் வீழ்ந்தான் என்று சாளுக்கியன் எள்ளி நகைத்தல் கூடாது. பொறுமை, பொறுமை, அதுதான் இப்போது அவசியம். அங்கங்களை அளவெடுப்பதை விட்டுவிட்டு ஆடலில் லயித்து ஆனந்திப்போம். சித்திரமாயன் தனது உணர்வுகளை கட்டுப்படுத்தி சற்று தன்னிலை எய்தியவனாக ஆடல் அழகிகளின் நடன அசைவுகளை ரசிக்க முயற்சி செய்தான். ஆனால் அங்கும் அவனுக்கு அடிசறுக்கியது. அசைவுகள் ஒவ்வொன்றும் அவனை சரச சல்லாபத்துக்கு அழைப்பது போல முத்திரை பதித்து சுண்டி இழுத்ததால் முற்றிலும் தளர்ந்து போனான். அவனது பரிதாபமான நிலைமையை அறிந்தோ என்னவோ சேடி ஒருத்தி முன்வந்து கூறினாள். பிரபு, தங்களை எங்கள் தலைவி காண விழைகிறார். வாருங்கள், செல்வோம். விட்டது தொல்லை என விருட்டென எழுந்தவனின் அசைவை தொடர்ந்து நடனம் நின்றது. அரங்கம் அமைதி கொள்ள சற்றே இயல்பான நிலைக்கு திரும்பியவனாக சேடியுடன் புறப்பட்டான் சித்திரமாயன். மாளிகையின் அந்தபுரத்து அறையொன்றை அடைந்ததும் கதவம் திறந்து சேடி அவனை உள்ளே செல்லுமாறு கூறிவிட்டு சுதவை அடைத்துவிட்டு சென்றாள்.
சித்திரமாயன் அந்த அறையில் தனித்து விடப்பட்டவனைப் போல உணர்ந்தான். சாளரங்கள் வழியே நந்தவனத்து நறுமணம் தவழும் குளிர்காற்று அறையை வியாபித்து குளுமை தவப்பியது. மெல்லிய ஒளியுமிழும் விளக்குகள் அறையின் அழகை பறைசாற்றி சுடர்விட்டுக் கொண்டிருந்தன. நறுமணம் கமிழும் தூப வாசனை மனதை முழுமையாக ஆட்கொண்டது. அறை நடுவே அலங்கார மஞ்சம் ஒன்று மெல்லிய துகில் போர்த்தப்பட்டு அழகுக்கு அழகு சேர்த்தது, ஆளை மயக்கியது.
சித்திரமாயனின் கண்களில் அந்த மஞ்சமே முழுமையாக நிலைத்தது. எழில் துலங்கும் அந்த மஞ்சத்தை அலங்கரிப்பது போல ஒயிலாகத் தனித்து பக்கவாட்டில் திரும்பி படுத்திருக்கும் தேவதை யாராக இருக்கும்? ஓ, அவள்தான் இதுவரை நான் சந்திக்க முடியாமல் போன மாளிகையின் தலைவியோ? ஆழ்ந்து துயிலும் இவளது பள்ளியறைக்குள்ளாகவா நான் தள்ளப்பட்டேன்? இதில் ஏதேனும் சூழ்ச்சி இருக்கக்கூடுமோ? இன்று நமது நட்பாக பரிந்து வந்தாலும் நேற்று வரை பல்லவ நாட்டின் பரம வைரி அல்லவா சாளுக்கியர்கள்? நம்பிக்கையை குலைத்து நச்சுப்பாம்பாக கொத்தப்படம் எடுக்க மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம்? மனது இப்படியெல்லாம் ஒருபுறம் சிந்தித்தாலும் அவனது கால்கள் இரண்டும் தன்னிச்சையாகவே அந்த மஞ்சத்தை நோக்கி மெதுவாக நகரத் தொடங்கியிருந்தன. சாளுக்கியர்களின் பரம விரோதிகள் பல்லவர்கள். பிறப்பால் நானும் ஒரு பல்லவன். பல்லவ அரசன் பரமேஸ்வரவர்மனின் உண்மையான சந்ததி. பட்டமடிஷிக்கு பிறக்காதவன் என்பதற்காக பரமேஸ்வரவர்மனின் வாரிசில்லை என்றாகிவிடுமா? ஆம், இல்லை என்பதுதான் பல்லவத்தின் தண்டநாயகர்களுக்கு எல்லாம் தலைமை வகிக்கும் பல்லவடி அரையனாரின் கருத்து. அவரது வாக்கே வேத வாக்கு என்று அடம் பிடிக்கும் பல்லவத்தின் ஏனைய சிற்றரசர்கள், அரசு பிரதானிகள் என அனைவரின் கருத்தும் அதுவாகவே அமைந்துவிட, அதன் பிறகு அங்கே காஞ்சியிலிருந்து காலம் கழித்து பயனில்லை என்பதை உணர்ந்ததின் விளைவே இந்த சாளுக்கிய உறவும் வரவும். மெல்லிய துகில் பொதிந்த கலைமேனி எழிலாய் கண்ணுக்கு விருந்து தர, மஞ்சத்தில் சரிந்து கிடந்தவளின் தளிர்மேனி தழுவ வெம்பல் கொண்டவன் போல ஆசை அலைகள் ஆர்ப்பரிக்க அவன் அருகே சென்றான். மனதின் சலனங்கள் ஒருபுறம் மங்கி மறைய, மன்மத பானங்களால் மயக்கத்தில் ஆழ்ந்து மஞ்சத்தில் அலங்கார பதுமையாக பக்கவாட்டில் சாய்ந்து கிடக்கும் பேரெழிலை அவனது கண்கள் மொய்த்து பரவசத்தில் ஆழ்ந்தது. நடன அரங்கில் தன்னை வசீகரித்த அந்த நங்கையர் எங்கே? இவன் எங்கே? இவளின் பாத எழிலுக்கு இணையாகுமா அவர்களின் அழகு? செங்காந்தன் மலராக சிவந்து வனப்புகள் வசீகரிக்கும் பாதங்களை அலங்கரித்த பொற்சலங்கைகள் அவளது கால்களை தழுவிய மயக்கத்தில் மேலும் சிவந்து மின்னி சிரித்தன. அடிதொட்டு முடிவரை அழகு குவியலாய் சரிந்திருக்கும் அந்த தேவதையின் திருமுகத்தை நேரில் பார்க்கும் துடிப்புடன் அவன் மஞ்சத்தின் வலப்பக்கமாக நடந்து அவளை சமீபித்தான். யார் இவள்? எங்கோ பார்த்தது போல தோன்றுகிறதே. ஆனால் பார்த்த தினம் மேலாக பன்மடங்கு எழில் துலங்கும் பருவமேனியாக திகழ்கிறதே இவள் வடிவம். இறுகக் கட்டிய கச்சையின் வழியே இரு மொட்டுக் கொங்கைகள் உயர்ந்து தாழ அவளது மூச்சுக்காற்றும் அவளை தழுவின. பார்க்க பார்க்க பரவசமும் பாடாய்படுத்தும் உணர்வுகளும் அவனை கொன்று தின்ன துவங்கவே அருகே கிடந்த மயிர்பீலை தோகையொன்றை கையில் எடுத்து அதனால் அவளை வருடி துயில் உணர்த்த முற்பட்டான். நெற்றியிலிருந்து மெல்ல மெல்ல கண் இமைகளை தழுவிச் சற்றே கீழிறங்கி நாசித்வாரத்தில் முட்டி மோதியதும் அவன் சற்றே அசைந்தாள். அவள் அசைந்தாள் எனின் அனைத்தும் ஒருங்கே அசைந்து சித்திரமாயனின் சித்தம் கலக்கியது. சரிந்து கிடந்தவள் நிமிர்ந்து நிலைமாற மயிர்த்தோகை அவளது இதழ்களை வருவிக் கழித்தன. செஞ்சுகள் இதழ்கள் சற்றே விரிந்து முத்துப்பற்கள் அரைக்குறையாக தலை காட்டி மறைந்தன. அரைக்குறையாக ஒரு முனங்கல் ஒளியுடன் மீண்டும் அவளது கண்கள் செருகின.
மயிர்த்தோகை சற்றே விரைவாக வெண் சங்குக் கழுத்தை வருடியவாறு கீழிறங்கி இளமையின் செழுமை முன் திகைப்புற்று நின்றன. இடமா வலமா என தடுமாறி திகைத்த பிறகு இரண்டுக்கும் நடுவே இடைவெளியில் புகுந்து நடமாடத் தொடங்கியது. விம்பி புடைத்த மார்புக் கழிகள் விடுபடும் நோக்கில் கட்டை இறுகின. கனிகளுடன் விளையாடி கழித்த மயூர்த்தோகை சற்றே விடுபட்டு மேலும் கீழிறங்கி நாபிக் கமலத்தை நாடி சரணடைந்தது. ஆழ்கடலில் நுழையும் துடுப்பாக மாறிய சித்திரமாயனின் கைவிரல்கள் மயிர்த்தோகையால் அவளது நாபி கமலத்தை துழாவத் தொடங்கின. துடுப்பின் அசைவுக்கேற்ப அவளது மேனியில் சலனங்கள் உருவாக சில நொடியில் அவள் துயிலினின்று விடுபட தன்னை தயார்படுத்தினாள். மயிர்த்தோகை சட்டென தடம் மாறி கீழே நழுவிச் செல்ல எத்தனிக்க தன் வளைகரத்தால் அவனை வளைத்து மார்மீது இழுத்துப் போட்டாள் அந்த ஆரணங்கு. மலர் பந்தலில் வீழ்ந்தவனாய் மார்பில் சாய்ந்தவன் மன்மத பாணம் அடித்து சாய்க்க மஞ்சம் குலுங்க மலர்தேன் நுகர்ந்தான். சரச சல்லாபங்களின் இடையே சற்று விழித்தவனாய், அமுதே, உன் பெயர் என்ன என்றான். கிழுக்கென்று சிரித்தவள் தன் அணைப்பை மேலும் இறுக்கியவாறு மெல்லிய மோஜுக்குரலில் மொழிந்தாள். இப்போதா இதை கேட்பது? இருந்தாலும் சொல்கிறேன். நான் காஞ்சனமாலா. போதும் பேச்சு என்று செய்கையில் உணர்த்தியவள் அவனை ஆறப்புணர்ந்து முத்தமிட்டு வாய் மூடினாள்.